அனைவருக்கும் வணக்கம். சனி கேது இணைந்திருந்தாலே சன்னியாசி யோகமா? அப்படி சில ஜோதிடர்கள் கருத்து கூறுவதாக என்னிடம் வரும் வாடிக்கையாளர்கள் கேட்கிறார்கள். உதாரணமாக சனி கேது இணைவது என்பது ஆன்மீக எண்ணங்களை தரும். ஆனால் ஆன்மீக கிரகமான சனியும் கேதுவும் இணையும் போது ஆன்மீக எண்ணங்கள் வரும். அதே சமயத்தில் அவர் சன்னியாசியா என்பதை ஐந்தாம் பாவகமும் கெட்டு சுக்கிரனும் கெட்டு ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையிலே அவர் சன்னியாசி அமைப்பை பெறுவார். சன்னியாசி அமைப்பு என்பது குருவும் அங்கே ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்பட வேண்டும். குருவுடன் இணைவதோ அல்லது குரு பார்வையிலோ இருக்க வேண்டும். மாறாக ஏழாம் அதிபதி நன்றாக இருந்து சனி கேது மட்டும் இணையும் நிலையில் அவர் சன்னியாசி யோகத்தை தரமாட்டார், சம்சார யோகத்தை தான் தருவார். எனவே சன்னியாசி யோகம் என்பது எல்லா நிலைகளிலும் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டியது. சனி குரு சனி கேது மூவரும் இணைந்து அல்லது ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு ஐந்தாம் இடம் கெட்டு எட்டாம் இடம் பழுத்து ஏழாம் இடமும் பாதி பாதிக்கப்பட்டு சுக்கிரனும், அதாவது சிற்றின்பக்காரகனான சுக்கிரனும் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவருக்கு இல்லற வாழ்க்கையில் ஈடுபாடு இல்லாமல் துறவற வாழ்க்கையை ஒரு ஜா ஜோதிடர் மேற்கொள்வார். அதாவது மகாபெரியவரோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராகுவுடன் இணைந்திருப்பார். குரு சனி கேது அந்த காம்பினேஷன் வந்திருக்கும். எனவே குரு சனி கேது மூவரும் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு எட்டாம் இடம் பழுத்து ஐந்தாம் இடம் கெட்டு சுக்கிரனும் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் தாம்பத்தியம் கிடைக்காத நிலையை ஒருவருக்கு ஒருவருடைய ஜாதக கிரக நிலை இருக்கும்போது குரு சனி கேது மூவரும் ராசி லக்னத்தோடோ அல்லது எட்டாம் வீட்டோட தொடர்பு கொள்ளும் நிலையில் அந்த ஜாதகர் ஆன்மீகவாதியாக இருப்பார், முற்றும் துறந்தவராக இல்லை இல்லற வாழ்க்கையில் ஈடுபாடு இல்லாதவராக இருப்பார். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த குரு சனி கேது தொடர்பு கொள்ளாமல் ஏழாம் இடமும் சுக்கிரனும் பாதிக்கப்படும் நிலையில் ஒருவருக்கு திருமணம் இருக்காது. திருமண ஆசை இருக்கும், ஆனால் கொடுப்பினை இருக்காது. எனவே சன்னியாசி யோகம் என்பதை குரு சனி கேது மூவரும் தொடர்பு கொள்ளும் நிலையில் தான் ஒருவருக்கு சன்னியாசி யோகம் ஏற்படும். அந்த நிலையில் கூட ஏழாம் தேதி சுக்கிரன் இவர்களெல்லாம் பெற்றிருக்க வேண்டும். தாம்பத்தியம் சுகம் கிடைக்காத நிலையில் தான் ஒருவர் சன்னியாசி தாம்பத்தியத்தின் மேல் விருப்பம் இல்லாத நிலை அல்லது கிடைக்காத நிலை எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த நிலையில் தான் ஒருவர் சன்னியாசி யோகா அமைப்பு அவருக்கு இருக்கும். இந்த அமைப்பில் ஒரு உதாரண வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு எட்டு ஒன்று பிஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். மீன லக்னம், சிம்ம ராசி, மக நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறார். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்தில் சனி கேது, ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் செவ்வாய், ஆறாம் இடத்தில் சூரியன் சந்திரன், ஏழாம் இடத்தில் புதன் ராகு, பத்தாம் இடத்தில் குரு. இங்கே லக்னத்தில் சனி கேது இருப்பதால் ஜோதிடர்கள் நிறைய பேர் சன்னியாசி யோக ஜாதகம் என்று கூறுகிறார்கள் என்று நிறைய பேர் கேட்கிறார்கள். இப்படி இருக்கும் நிலையில் ஒரு சன்னியாசி அமைப்பு என்பது உறுதியாக சொல்ல முடியாது. சன்னியாசி அமைப்பு இந்த ஜாதகத்தில் இல்லை. ஏனென்று கேட்டால் செவ்வாய் அங்கே நீசபங்க அமைப்பில் இருக்கிறார். மேலும் சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்திருக்கிறார்கள். அதாவது பிருகுமங்கல யோகம் என்ற ஒரு யோகம் இருக்கிறது. சுக்கிரன் செவ்வாயுடன் இணைக்கும் இணையும் போது அதாவது காம எண்ணங்களை அதிகப்படுத்தி தருவாரே அல்ல, காம காம எண்ணங்களை அறவே இணைக்க மாட்டார். சுக்கிரன் ராகுவுடன் மிக நெருங்கி இருக்கும் நிலையிலேயே ஒருவருக்கு காமத்தின் மேல் ஈடுபாடு இருக்காது. ஏழாம் இடமும் கெட்டிருக்கும் நிலையில் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சனி கேது லக்னத்தில் இருக்கிறார்கள், இந்த குருவின் வீட்டில் இருக்கிறார்கள். எனவே ஜாதகருக்கு ஆன்மீக எண்ணங்கள் சற்று நிதானமான அமைப்பு போன்றவை இருக்குமே தவிர திருமணம் தாமதப்படும். ஏனென்றால் லக்னத்தில் இருக்கும் சனி ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார், ராசிக்கு ஏழாம் வீட்டை ராசிக்கு இரண்டாம் வீட்டையும் பார்க்கிறார். இந்த அமைப்பில் அவருக்கு திருமணம் தாமதமாக இருக்குமே தவிர திருமணம் வாய்ப்பு என்பது இல்லவே இல்லாமல் போகாது. இவர் கண்டிப்பாக சம்சாரி யோக ஜாதகம் தான், சன்னியாசி யோக ஜாதகம் இல்லை. சன்னியாசி யோகம் என்றால் இங்கே ஏழாம் இடத்திலே புதன் ராகுடன் நெருங்கி இருக்கும் நிலையில் செவ்வாயும் முழுக்க சாரி சுக்கிரனும் முழுக்க பங்கப்பட்டிருக்கும் நிலையில் ஒருவருக்கு சன்னியாசி யோகம் ஏற்படும். அது கூட பார்த்தீங்கன்னா குரு சனி கேது மூவரும் தொடர்பு கொள்ளும் நிலையில் அங்கே சனி வலுத்திருந்தால் சுயநலமிக்க சன்னியாசியாகவும், குரு வலுத்திருந்தால் சுயநலமற்ற சன்னியாசியாகவும் இருப்பார்கள். மேலும் சித்தர் வழிபாட்டில் அவர்கள் அதிக ஆர்வம் காட்டுவதாக இருப்பார்கள். சரி, இந்த ஜாதகர் திருமண வாழ்க்கைக்கு இந்த ஜாதகர் ஏங்கிட்டு தான் இருக்கார். இந்த ஜாதகர் வந்து நான் சன்னியாசியே போகணும்னு சொல்லியே திருமணம் தாமதப்படுகிறது. ஏழாம் வீட்டை சனி பார்ப்பதால் இப்பொழுதுதான் சந்திர திசை சந்திர சந்திர திசை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சந்திர திசையிலேயே இந்த ஜாதகருக்கு திருமணம் நடந்து விடுவது. சந்திர திசை செவ்வாய் புத்தி போய்கொண்டிருக்கிறது. அதாவது சூரியனும் சந்திரனும் குருவின் பார்வையில் இருக்கிறார்கள். ஏழாம் அதிபதி உச்சமாகி ராகுவுடன் இணைந்தாலும் கிட்டத்தட்ட ராகுக்கும் ஒன்பது டிகிரி விலகி இருக்கிறார். இது ஒன்றும் ராகுவை புதனை பெரிதுமாக பாதிக்காது. மூன்று டிகிரிக்குள் இணையும் நிலையில் தான் கண்டிப்பாக அங்கே வந்து புதன் முழுக்க பாதிக்கப்பட்டிருப்பார். எனவே திருமணம் நன்றாக இருக்கிறது. ஆனால் சுக்கிரதசை சந்திரதசை செவ்வாய் புத்தி நடக்குது. அடுத்து வரக்கூடிய ராகு புத்தியில் இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். எப்படி ராகு புத்தியில் திருமணம் நடக்கும் என்றால் ஏழாம் அதிபதியுடன் இணைந்த ராகு திருமணத்தை நடத்தி வைப்பார். மேலும் சனியே பன்னிரெண்டாம் அதிபதியாகி போகஸ்தானாதிபதியாகி சனியின் பார்வையில் ராகு இருப்பதால் ராகு புத்தியில் இந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும். சரி, திருமணம் கண்டிப்பாக ஏற்படும். புத்திரபாகியம் அடுத்து வரக்கூடிய குரு பக்தியிலே இந்த ஜாதகருக்கு புத்திரபாகியா ஏற்படுமே. ஏனென்றால் குரு வலுத்து ஆட்சி பெற்றிருக்கார். ஆண் வாரிசு தான் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். நல்ல மன வாழ்க்கை, ஆண் வாரிசு போன்றவற்றை இந்த ஜாதகர் அனுபவிப்பார். சனி அங்கே பத்தாம் பார்வையாக குருவை பார்ப்பது ஒரு வகை நல்லதான். ஏனென்றால் குரு அங்கே கேந்திராதிபதி இல்லை என்றால் குரு அங்கே கேந்திராதிபதி தோஷத்தை தருவார். தனதசையில் சனியின் பார்வை கேந்திராதிபதி தோஷத்தை விளக்கும். எனவே எடுத்தவுடன் சனிக்கேது இணைந்து விட்டாலே சன் சன்னியாசி யோகம் என்று கூறுவது அவ்வளவு நல்ல இல்லை. பெரும்பாலான ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சனிக்கேது இணைஞ்சிருக்காங்க. சனிக்கேது இணைஞ்சவர் எல்லாமே சன்னியாசியாக போயிட்டு நூறு அதாவது ஆயிரத்தில் ஒருவர் லட்சத்தில் ஒருவரே சனி குரு சனி கேது இணைந்து மகான்களாக துறவற வாழ்க்கையை மேற்கொள்கிறார்கள், அதாவது மகா பெரியவரை போல. எனவே இந்த அமைப்பில் இந்த ஜாதகத்தில் சன்னியாசி யோகம் எல்லாம் யோகம் என்றெல்லாம் ஒன்று இல்லை, இந்த சம்சார யோகம் தான் இருக்கிறது. அடுத்து வருகின்ற ராகு புத்தியில் இந்த ஜாதகருக்கு திருமணமும், அடுத்து வருகின்ற குரு புத்தியில் புத்திரபாக்கியம் கிடைக்கும். எனவே குரு சனி மூவரும் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு ஐந்தாம் இடம் கெட்டு எட்டாம் இடம் வலுத்திருக்கிற நிலையில் ஏழாம் இடமும் சுக்கிரனும் பங்கமாய் இருக்க வேண்டும். சுக்கிரன் வலுத்து ஓரளவு நன்றாக இருந்தாலே அந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா தாம்பத்திய சுகம் கிடைச்சிடும். இங்கே ஏழாம் அதிபதியும் நல்லா தான் இருக்கார். அதனால திருமணம் தாம் புத்திரபாக்கியம் போன்ற நீடித்த தாம்பத்தியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருப்பதால் இந்த ஜாதக சன்னியாசி ஜோதகம் அல்ல, சம்சார ஜாதகம். நன்றி, வணக்கம்.